கர்த்தர் ஒரு அபிஷேகத்தையும் இதற்கு பின்னாடி ரெண்டு வரங்களையும் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அறிவை உணர்த்துகிற வரத்தையும் ஞானத்தை போதிக்கும் வசனம் என்கிற வரத்தையும். இதுதான் இந்த மனுஷனுக்குள்ள என்ன இருக்குங்கிறதை வெளிக்கொண்டு வரும். என்னுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு, இனிமே சீர்படுத்த முடியாதுங்கிற நேரத்துல ஒரு பாஸ்டர் கிறிஸ்துவினுடைய மகிமையின் சுவிசேஷத்தை போய் சொன்னார். முதலாவது பாவத்தினாலே காயப்பட்டவங்களுக்கு கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். மனிதர்களுடைய வார்த்தையினாலே காயப்பட்டவர்களுக்கு இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். மூன்றாவது எபேசியர் 3ஆம் அதிகாரத்தின் 19வது வசனம்.
அறிவுக்கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐசுவரியத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணவேண்டுமென்று வேண்டிக்கொள்கிறேன்.
மகிமையின் ஐஸ்வர்யம். முதல் ஐஸ்வர்யம் கிருபையின் ஐஸ்வர்யம், இரண்டாவது ஐஸ்வர்யம் இரக்கத்தில் ஐஸ்வர்யம், மூன்றாவது ஐஸ்வர்யம் மகிமையின் ஐஸ்வர்யம். இந்த மகிமையின் ஐஸ்வர்யத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டா கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய பரிபூரணம், அவருடைய மகிமை, இது எல்லாம் சேர்ந்ததுதான் அந்த மகிமையின் ஐஸ்வர்யம். வேதத்தில் ஒரு நபரை குறித்து பார்க்கலாம். யோவான் 5ஆம் அதிகாரத்தின் 7-8வது வசனம்.
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
இதுல ஒரு மனுஷன் இருக்கிறான், எல்லாருக்குமே தெரிஞ்ச சம்பவம் தான். 38 வருட வியாதியஸ்தன். அவன் 38 வருடமா வியாதியஸ்தனா இருக்கிறான். பெதஸ்தா குளத்துல ஒரு தேவதூதன் வந்து குளத்தை கலக்குவான். குளத்தை கலக்கும் போது யார் முந்தி போய் இறங்குறாங்களோ அவங்க எப்பேற்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும் சுகமடைவான். ஆனா இந்த 38 வருஷம் வியாதியஸ்தனுக்கு என்ன வியாதின்னு சொல்லல, அவன் எப்படிப்பட்ட மனுஷன் சொல்லல. ஆனா ஒன்னே ஒண்ணு, அவன் 38 வருடம் வியாதியஸ்தனா இருந்திருக்கிறான். அவன் மொத ஆளா போய் குளத்துக்குள்ள குதிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அதனாலதான் அவன் சொன்னான், என்னை குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு எனக்கு ஆளே இல்லை, நான் ஒரு அனாதை, என் வீட்டுல கூட என்னை பராமரிக்க ஆள் இல்லை. மூன்றாவது, இந்த மகிமையின் சுவிசேஷம் யாருக்குன்னு கேட்டா மனிதர்களுடைய செயல்பாடுகளின் நிமித்தம் காயப்பட்டவர்களுக்கு. மனிதர்களுடைய செயல்பாடுகள் சில மனிதர்களுடைய இருதயத்தை காயப்படுத்தும். மனிதர்களுடைய சில வேலைகள் சில மனிதர்களுடைய இருதயத்தை காயப்படுத்தும். இப்படித்தான் 38 வருட வியாதியஸ்தனுக்கு ஒரு பக்கம் வியாதி, இன்னொரு பக்கம் இவனை ஏன்னு கேட்க விசாரிக்க ஆள் கிடையாது. இவன் குடும்பத்தில் உள்ளவங்க கூட ஐயோ இப்படி இருக்கிறான், இவனை எப்படியாவது ஹெல்ப் பண்ணுவோம், தேவதூதன் வரும்போது இவனை நம்ம தூக்கிட்டு போய் குளத்துக்குள்ள முக்கியம்னு சொல்லி என்னை தூக்கிட்டு போய் கொண்டு போக கூட ஆள் கிடையாது. நான் ஒரு ஆள் இல்லாதவன், எனக்கு உதவி செய்ய ஆள் கிடையாது, நான் ஏமாற்றப்பட்டவன், நான் ஒரு அனாதை. அப்படி மனிதர்களால் மனிதர்களுடைய செயல்பாடுகளின் நிமித்தம் சிலர் காயப்பட்டு இருப்பாங்க. அவங்க பயங்கரமான காயமா இருக்கும்.
அந்த நபர்களுக்கு கிறிஸ்துவின் மகிமையின் சுவிசேஷத்தை சொல்லணும். கர்த்தர் வல்லமை உள்ளவர், அவர் பரிபூரணம் உள்ளவர், அவர் மகிமை உள்ளவர், உனக்கு இது செய்வார் என்று சொல்லி சொல்ல ஆரம்பிக்கணும். 2018 நினைக்கிறேன். ஊழியம் பண்ணணும். ஏன்னா பல பாஸ்டர்கள் எனக்கு தெரியாது, என்னை வெளியே கூட்டிட்டு போங்க அந்த அளவுக்கு கூட எனக்கு தெரியாது, பேச்சும் தெரியாது. அதனால நான் என்ன செய்வேன்னா, எனக்கு என்ன கர்த்தர் கற்றுக் கொடுத்தாரோ அதை 3 நிமிஷம் 5 நிமிஷம் 7 நிமிஷம்னு சொல்லி வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட ஆரம்பிப்பேன். அதில் ஏகப்பட்ட பேர் வந்து பார்ப்பாங்க. நான் பெரிய பாஸ்டர் நினச்சி எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க, ஆமேன் பாஸ்டர், இதெல்லாம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு நாள் ஒரு சிஸ்டர், அவங்க ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு பெண்மணி, அவங்க ஏதோ கர்த்தருடைய வார்த்தை அவர்களை தொட்டு ஏதோ ஒரு மாற்றம் நடந்து எனக்காக ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி என்னுடைய தனிப்பட்ட சாட்டுக்கு வந்து இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் யாரு, எந்த ஊரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவருடைய முழு ஸ்டோரியும் சொன்னாங்க. உண்மையிலே எனக்கு இவங்க ரொம்ப காயப்பட்டு இருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக உண்மையாய் ஸ்ரீலங்காவில் பயங்கர இன ஒழிப்பு போர் நடந்துகிட்டு இருக்கும்போது தமிழர்களை இனமே தெரியாமல் ஒழிச்சு விட வேண்டும் என்று சொல்லி அந்த இன ஒழிப்பு நடந்துகிட்டு இருக்கிற டயத்துல இவங்க சின்ன குழந்தையாய் அங்க இருந்திருக்கிறாங்க. குண்டு வெடிப்புகள் நடக்கும், எதிரி ராணுவ சிங்கள ராணுவங்கள் வந்து பெரிய பெரிய குண்டுகளை போட்டு இந்த தமிழர்களை அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருந்த நாட்களில் அப்ப தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் தப்பிச்சு பிழைச்சு அகதியாய் போக முடியுமோ அப்படி போய்கிட்டு இருந்தாரு. அப்போ பல ஒரு ஒரு சம்பவம் குண்டு வெடிப்பு நடக்கி பல பேர் குழந்தை இழந்தவர்கள், பல பேர் பெற்றோரை இழந்தவர்கள், பல பேர் கைகள் ஒரு கை இருக்கு ஒரு கால் இல்ல, ஒருவருக்கு ஒரு சைடு இருக்கு ஒரு சைடு இல்ல, ஆனா உசுர் இருக்கு. இப்படி பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு ஆசிரமத்துல அங்க தனியா ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படிதான் இந்த மிரியாலினி மிரிங்கிற ஒரு சிஸ்டரும் அவங்க அப்பா அம்மா இறந்து இவங்க ஒரு சைடு காலில் பயங்கரமா ஒரு காயம்பட்டு அனாதையா ஆகி ஒரு ஆசிரமத்துல வளர்க்கப்படுறாங்க. இந்த ஆசிரமத்துல அவங்க இருக்கும்போது இயேசுவை பற்றி அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசிக்கா இயேசுவை பத்தி இருப்போம், நமக்கு வேற மதம் கிடையாது, இயேசுவை சார்ந்து கொள்வோம் சொல்லி இவங்க இருக்க ஆரம்பிக்கிறாங்க. நல்லா படிச்சு முடிஞ்சது. படிச்சு முடிச்ச பிறகு அவங்களே இவங்களுக்கு படிப்பை பட்டமெல்லாம் கொடுத்து சவுதி அரேபியாவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்க நீங்க போய் வேலை பார்த்து உங்களுக்கு திறமை தான் அங்கேயே செட்டில் ஆயிருங்க, நீங்க நல்லா படிச்சு வேலை பார்த்து சம்பளம் கிடைச்சா கொஞ்சம் அமௌண்ட் இந்த ஆசிரமத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த சிஸ்டரும் அங்க போயிட்டாங்க. அங்க போய் அங்கு அவங்க தமிழ் பேசக்கூடிய நபர், சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய நபர், அங்கு ஒரு நபர் இவரை ஏமாற்றம் செய்து இவரை திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி இவருடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு சரி இவர் தானே என்னுடைய கணவர் என்று சொல்லி இவர்களும் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் இவர் ரிட்டர்ன், அவர் கடைசி சொன்னார், அவர் இந்தியாவை சேர்ந்தவர், அவர் தமிழ் மொழி பேசக்கூடியவர் தான் சொல்லிட்டு அவரை எப்படி இந்தியாவுக்கு போயிட்டா கடைசி அவர் தன்னுடைய கணவரை தொடர்பு கொள்ள முடியவே இல்லை. ஒரு பெண் குழந்தையும் பிறந்துருச்சு. கடைசி இவங்க ரெண்டு பேரும் செத்தே போயிடணும், என்னை ஒரு மனுஷன் என் வாழ்க்கையை சீரழிச்சு ஏமாத்திட்டான். அவருக்கு இயேசுவை தெரியும், இயேசுவை விசுவாசிக்கிறவங்க ஞான ஸ்நானம் பெற்றவர்கள் தான். ஆனாலும் கூட ஒரு இடத்துல வந்து அவர்கள் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு நின்னாங்க. மனிதர்களுடைய செயல்பாடுகளை நிமித்தம் இருதயம் நொறுக்கப்பட்டு அந்த பெண் குழந்தையை வளர்க்க முடியல, நான் எப்படி ஒத்து பெண் பிள்ளையா இந்த சவுதி அரேபியாவில் இருக்க முடியும்? உடனே அவர்கள் எடுத்த தீர்மானம் செத்துறணும் சொல்லி அவங்க சாட்சி சொன்னது. அப்பந்தான் சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஊழியக்காரர் என்னை வந்து பார்த்தாரு. அவர் வந்து சொன்னாரு, ஓ வாழ்க்கையை இயேசுவுக்கு கொடுத்து பாரு, இயேசு வாழ்க்கையில் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். மனுஷங்களால உன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் சீரமைக்க முடியாது, சீர்கெட்ட உன் வாழ்க்கையை மறுபடியும் சீரமைக்க முடியாது. ஆனா இயேசுவால மறுபடியும் உன் வாழ்க்கையை சீரழிக்க முடியும், சீர்படுத்த முடியும். அவர் மகிமையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாதுன்னு சொல்லி ஒரு பாஸ்டர் வந்து என்கிட்ட பேசினாரு. அந்த வார்த்தை என்னுடைய இருதயத்தை காயம் மாற்றினது. நான் மறுபடியும் கர்த்தரை பிடித்து கொண்டேன். இப்ப நான் ஒரு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பல கோடி டேர்ன் ஓவர் பண்றேன். நான் உங்களுக்கு டொனேஷன் கொடுக்கறேன்னு சொல்லி தான் இன்பாக்ஸ்க்கு வந்தோம்னாங்க. எனக்கு உண்மையிலே பயங்கரம். நான் டொனேஷன் கேட்கல, ஒன்றும் கேட்கல. ஆனால் அவங்க வந்து டொனேஷன் கொடுக்கறதுக்காக தன்னுடைய சாட்சியெல்லாம் வந்து சொன்னாங்க. அப்பதான் நான் சொன்னேன், நான் மினிஸ்ட்ரி பண்ணல, நான் ட்ரஸ்ட் வச்சு நடத்தல, நான் ஒரு ஸ்தாபனத்தை சேர்ந்தவன் கிடையாது, நான் சிஏ படிக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு. நான் நேற்று தான் நான் ஒரு புக்கு வாங்கணும், அந்த ஒரே டேக்ஸ் புக்கு அப்படின்னு ஜோம் பண்ணினேன். ஒருவேளை கர்த்தர் இதைத்தான் உங்கள்கிட்ட பேசியிருப்பேன், நீங்கள் மறுபடியும் ஜோம் பண்ணுங்க, நான் டேக்ஸ் புக் வாங்குறதுக்கு தான் அமௌண்ட் இல்லை, அதனால தான் உங்களுக்கு கூட்டிருப்பான்னு சொன்னேன். அவங்க கரெக்டாக சொன்னாங்க, நீ ஏதோ ஒரு புக்கு வாங்க போறீங்க, நான் கிறிஸ்தவ புக்கு பைபிள் நினைச்சேன், கடைசி இந்த புக்கு தான் சொல்லி அவங்க வாங்க, நான் கர்த்தர் அதை வாங்கி இந்த புக்கை வாங்கு அப்படின்னு சொல்லி அந்த டாக்ஸேஷன் புக்கை நான் வாங்கினேன். அப்போ அவங்க சொன்ன சாட்சி தான், அவர்கள் கிறிஸ்துவை அறிந்த போதும் கூட மனிதர்களுடைய செயல்பாடுகள் அவருடைய இருதயத்தை காயப்படுத்திருச்சு. என்னுடைய வாழ்க்கை சீரழிஞ்சு போச்சு, இனிமே சீர்படுத்த முடியாதுங்கிற நேரத்தில் ஒரு பாஸ்டர் கிறிஸ்துவினுடைய மகிமையின் சுவிசேஷத்தை போய் சொன்னாரு. அவருக்கு பாவ மன்னிப்பு தேவை கிடையாது, அவர்களுக்கு அன்பு எல்லாமே இருக்கு. அவருடைய சீர்கெட்ட அவருடைய வாழ்க்கையை சீர்படுத்தணும். யாரும் மாற்ற முடியும், யார் மாத்துவா? கிறிஸ்துவானவர் மட்டும்தான் மாற்ற முடியும். அவர் மகிமையில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவர் வல்லமையில் ஐஸ்வர்யம் உள்ளவர். சீர்கெட்ட உன்னுடைய வாழ்க்கையை மறுபடியும் சீர்படுத்த இயேசுவால முடியும் அப்படின்னு அந்த மகிமையின் ஐஸ்வர்யத்தை சொன்னாங்க. அவர் பெரிய, அதுக்கு பிறகு பெரிய சேஞ்சஸ் ஆகி பல கோடி டேர்ன் ஓவர் பண்ற அளவுக்கு அவங்க வந்து நிற்காங்க. நான் பல பேருக்கு டொனேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நான் பல ஸ்தாபனங்களுக்கு, சிறு பிள்ளைகள், அனாதையான சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் நான் டொனேஷன் கொடுக்குறேன் தம்பி, கர்த்தரை ஆசீர்வாதமா வைத்திருக்கிறான்னு சொல்லி அவங்களுடைய சாட்சியை முடிச்சாங்க. உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த மாதிரி இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை தான் நம்ம சொல்ல வேண்டும். இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் இருதயம் நொறுக்கப்பட்டவர்களுக்கு மூன்று விதத்தில் மனிதர்கள் நொறுக்கப்பட வாய்ப்புகள் அதிகம். ஒன்னு, பாவத்தின் நிமித்தம் காயப்பட்டு இருப்பாங்க. அவங்க செஞ்ச பாவமே அவர்கள் உறுத்தலா இருக்கும், அவர்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கும். என்னால் இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியாத பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லி கர்த்தர் உன் பாவத்தை மன்னிப்பார், உன்னை மீட்டெடுப்பார், உனக்கு தயவு பாராட்டுவார் சொல்லி கிருபையின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். சில மனிதர்கள் மனிதருடைய வார்த்தையினாலே காயப்பட்டு இருப்பாங்க, மனிதருடைய வார்த்தையை கேட்டு காயப்பட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்களுக்கு இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை சொல்லணும். இரக்கம்னு கேட்டா இயேசு எவ்வளவு அன்பானவர், அவருடைய அன்பை குறித்து சொல்லணும், அவருடைய இரக்கத்தை குறித்து சொல்லணும். மூன்றாவது மகிமையின் ஐஸ்வர்யம். இது யாருக்கு? மனிதர்களுடைய செயல்பாடுகளினாலே காயப்பட்டவர்கள். இவர்கள் தான் இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதல். இப்படிப்பட்ட நபர்களுக்கு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை தான் நம்ம சொல்ல வேண்டும். இந்த ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை யார் சொல்லலாம்? யார் சொன்ன நடக்கும்? யார் வேண்டுமானாலும் சொல்லலாம், கேட்பாங்க. ஆனா யார் சொன்னால் காயம் ஆற்றப்படும் கேட்டா, இந்த காயம் கட்டக்கூடிய அபிஷேகம் யாருக்குள்ள இருக்கிறதோ அவர்கள் பேசுவார்கள். அவர்கள் பேசுகிற வார்த்தை இருதயத்திலே காயப்பட்டவர்களுக்கு அது மருந்தாய் மாற ஆரம்பிக்கும். யார் வேண்டுமானாலும் பேசலாம், காயம் மாறாது. யோவான் 8வது அதிகாரத்தில் ஒரு ஸ்திரியை முன்னாடி வச்சு நிறுத்தி இருக்கிறாங்க. எல்லாரும் பேசினாங்க. எல்லாருடைய வார்த்தையும் அந்த பெண்மணியினுடைய காயத்தை ஆற்றல. கிறிஸ்துவினுடைய பேச்சு மட்டும்தான் அவருடைய காயத்தை ஆற்றினது. அப்படி என்று கேட்டால் யாரு வேண்டுமானாலும் சுவிசேஷம் சொல்லலாம், யாரு வேண்டுமானாலும் இயேசுவை பிரசங்கம் பண்ணலாம், யாரு வேண்டுமானாலும் வருகையை குறித்து பேசலாம், யாரு வேண்டுமானாலும் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லலாம். சொல்றது முக்கியம் கிடையாது, அதை செயல்படுத்தி காட்டணுமே. கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லுகிறவர்கள் காயம் கட்டும் அபிஷேகத்தினாலே நிரம்பி இருக்க வேண்டும். அவர்கள் காயம் கட்டும் போது அந்த மனிதன் மனம் திரும்புதலுக்கு நேராய் நடத்தப்படுவான். யார் ஒருவர் காயம் கட்டும் அபிஷேகத்தினாலே நிரம்பி இருக்கிறாங்களோ அவர்களால மட்டும்தான் நொறுக்கப்பட்டு இருக்கிற இருதயத்தின் காயங்களை ஆற்ற முடியும். பேசுறது முக்கியம் இல்ல, காயங்களை ஆற்ற வேண்டும். அப்படி என்று கேட்டால் சுவிசேஷம் அறிவிக்கிறவனுக்கு தேவையான ஒரு அபிஷேகம் காயம் கட்டும் அபிஷேகம். அந்த மனுஷன் அநேகருடைய காயங்களை கட்டுகிறவனாய் மாற்ற வருவான். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தைகள் அநேகருடைய காயங்களை ஆற்றினது. காயப்பட்ட இருதயங்களுக்கு அவர் காயம் கட்டுகிறவராய் மாற ஆரம்பித்தார். திமிர்வாதக்காரன் காயப்பட்டு வந்தான். அநேகருடைய வார்த்தை அவனை காயப்படுத்தினது. இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை மட்டும்தான் அவனுடைய காயத்தை ஆற்றினது, பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க ஆரம்பித்தது. அப்படி என்று கேட்டால் இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷ ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை இருதயம் காயப்பட்டவர்களுக்கு சொல்லணும். சொல்லுகிறவர்கள் காயம் கட்டும் அபிஷேகத்தினாலே நிரம்பி இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் எழும்பணும். இந்த பூமியில அநேக நபர்கள் வெளித்தோற்றத்துக்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். வெளித்தோற்றத்துக்கு நான் பணக்காரன், வெளித்தோற்றத்துக்கு நான் பதவியில் உள்ளவன் எல்லாம் சொல்லலாம். ஆனா இருதயத்தில் காயப்பட்டு இருக்கிறாங்க. எத்தனை சினிமா நடிகர்கள் நடிகைகள் தற்கொலை பண்றாங்க, இருதயத்தில் காயப்பட்டு இருக்கிறாங்க. எத்தனை அரசியல்வாதிகள் தற்கொலை பண்றாங்க, இருதயத்தில் காயப்பட்டவர்களா இருக்கிறாங்க. எத்தனை தொழில் அதிபர்கள் தற்கொலை பண்றாங்க, இருதயத்தில் காயப்பட்டவர்களா இருக்கிறாங்க. ஒரு டாக்டர் 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு டாக்டர், அவருடைய மனைவி, அவருடைய 2 பிள்ளைகள் 4 பேரும் தற்கொலை பண்ணிட்டாங்க. நல்ல படிப்பு படிச்சிருக்கிறாரு, ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்கிறாரு, கிளினிக் ஆரம்பிச்சிருக்கிறாரு, பெரிய பெரிய மிஷின் எல்லாம் வாங்கிட்டாரு. டாக்டர் படிச்சு முடிச்சு டாக்டர் ஆகி பிராக்டிக்கலுக்குள்ள வந்துட்டாரு. ஆனாலும் அவருடைய இருதயத்தில் ஒரு காயம், யாருக்கும் தெரியல. இவர் டாக்டர் தானேன்னு மத்தவங்க பார்த்தாங்க.
அவர் காயப்பட்டவர் யாரும் பார்க்கல, அவருடைய காயங்களை யாரும் மாற்றல. கடைசி அவர் தற்கொலை பண்ணி குடும்பத்தோடு செத்து போயிட்டாங்க. சோ வெளித்தோற்றத்துல பார்க்கும்போது அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஐஸ்வர்யவான் போல இருக்கலாம். ஆனால் இருதயத்திலே காயப்பட்டவர்கள் கர்த்தர் ஒரு அபிஷேகத்தையும் இதற்கு பின்னாடி ரெண்டு வரங்களையும் கொடுக்க ஆரம்பிக்கிறார். அறிவை உணர்த்துகிற வரத்தையும் ஞானத்தை போதிக்கும் வசனம் என்கிற வரத்தையும். இதுதான் இந்த மனுஷனுக்குள்ள என்ன இருக்குங்கிறதை வெளிக்கொண்டு வரும். இந்த அறிவை உணர்த்தும் வசனம் தான் இவனுக்கு என்ன பிரச்சனைங்கிற உள்ளத்தின் பிரச்சனையை நமக்கு அறிவை உணர்த்து வரும். இது ஆவியானவர் வரங்களில் ஒரு வரம், அறிவை உணர்த்துகிற ஒரு வரம். அறிவை உணர்த்துகிற வரம் இந்த மனுஷனுக்கு உண்மையான பிரச்சனை என்னங்கிற கர்த்தர் நமக்கு சொல்லி கொடுத்துருவாரு. அது அறிவை உணர்த்தும் வசனம். ஞானத்தை போதிக்கும்னா இவனுக்கு என்ன செய்யணும், இவனுக்கு என்ன பேசணும், இவனுக்கு என்ன சொன்ன மனம் திரும்பி சரியாவான், அந்த வார்த்தை வேணுமே, அதுதான் ஞானத்தை போதிக்கும் வசனம். அப்படி என்று கேட்டால் இதற்கு பின்னாடி இருக்கிற ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தை இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு தான் சொல்ல வேண்டும். சொல்லுகிறவர்கள் காயம் கட்டும் அபிஷேகத்தினால நிரம்பி இருக்க வேண்டும். கர்த்தர் அவர்களுக்கு வரங்களை கொடுக்கிறார். சோ இப்படிப்பட்டவர்கள் தான் ஒரு நபரை கிறிஸ்துவண்டை நேராய் நடத்த முடியும். சோ எல்லாருமே எழுந்து நின்று நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாம். இருக்கிற இடத்துல நம்ம அப்படியே ஜெபம் பண்ணி முடிக்கலாம். Thank you Lord, உம்மை துதிக்கிறோம். Thank you Jesus, உம்மை துதிக்கிறோம் அப்பா. பாடலினுடைய ஒரே ஒரு பல்லவியை பாடும்போது தேவ சேனை ஒன்று எழும்புகிறது. தேவ சேனை ஒரு பயங்கரமான ஒரு சேனை, தேவ சேனை இந்திய தேசத்தில் அது எழும்ப போகிறது. அது ஒரு யவ்வன ஜனமா எழும்ப போகிறது. ஜனங்களினுடைய இருதயத்தை காயம் கட்டக்கூடியவர்களாய் எழும்ப போகிறது. கர்த்தர் இந்த கடைசி நாட்களில் இந்த இடத்துல ஒரு தேவ சேனையை கர்த்தர் எழுப்ப போகிறார். ஒரு யவ்வன ஜனத்தை கர்த்தர் எழுப்ப போகிறார். கடைசி கால சுவிசேஷகர்களை கர்த்தர் எழுப்ப போகிறார். அவர்களுக்கு தன்னுடைய காயம் கட்டும் அபிஷேகத்தை கொடுக்க போகிறார். தன்னுடைய வரங்களை கொடுக்க போகிறார். அதற்காகவே கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். வாயை திறந்து கேட்பீர்களேயானால் கர்த்தர் தன்னுடைய அபிஷேகத்தை உங்க மேல ஊற்ற அவர் ஆவலோடு இருக்கிறார்.
தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. உம் பராக்கிரம நாட்கள் இதுவே, உம் யௌவன ஜனம் வெளிப்படுதே. உம் பராக்கிரம நாட்கள் இதுவே, உம் யௌவன ஜனம் வெளிப்படுதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே.
கடைசி காலத்தில் தேவன் ஒரு யவ்வன ஜனத்தை எழுப்ப போகிறார்.
தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே.
அது சுவிசேஷ சேனையாய் இருக்க போகிறது.
உம் பராக்கிரம நாட்கள் இதுவே, உம் யௌவன ஜனம்
எல்லாரும் அப்படியே கர்த்தரோடு இணைஞ்சுக்கிடலாம்.
கர்த்தரோடு இணைஞ்சுக்கிடலாம்.
வெளிப்படுதே.
கர்த்தரோடு இணைஞ்சுக்கிடலாம்.
உம் பராக்கிரம நாட்கள் இதுவே, யவ்வன ஜனம் வெளிப்படுதே.
உங்களுடைய இருதயம் கர்த்தரோடு பொருந்தட்டும்.
தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே. தேவசேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே.
எல்லாரும் வாய்களை திறந்து அப்படியே கர்த்தரோடு இணைஞ்சுக்கிடலாம், இணைஞ்சுக்கிடலாம்.
சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகிவிடக் கூடாதே. சிந்திய பரிசுத்த ரத்தம் போதுமே மீட்டிடவே. சிலுவை நாதரின் ரத்தம் வீணாகிவிடக் கூடாதே.
Thank you Lord.
சிந்திய பரிசுத்த ரத்தம் போதுமே மீட்டிடவே.
Thank you Jesus. Thank you Lord. Thank you Lord. எல்லா வாய்களை திறந்து அப்படியே பரலோகத்தின் தேவனோடு இணைந்து கொள்ளலாம்.
சிதறி நிற்கும் மாந்தரையோ மீட்டிடவே இணைத்திடவே சேனையாய் எழும்ப போகிறோமே.
கடைசி காலத்துல ஒரு சுவிசேஷ சேனை எழும்ப வேண்டும். அது தேவ பலத்தினாலே நிரப்பப்பட்ட ஒரு சேனை, கர்த்தருடைய வல்லமையினாலே நிரப்பப்பட்ட ஒரு சேனை.
தேவ சேனை ஒன்று எழும்புகிறதே, உந்தன் சேவைக்கென்று கிளம்புகிறதே.
அவர் சுவிசேஷ சேனை எழுப்ப போகிறார்.
தேவ சேனை ஒன்று எழும்புகிறதே.